சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது மன வலிமை, மன தைரியம். வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்து உணர்த்திய சில விஷயங்களின் விளைவுதான் மன உறுதி. அதை ஏற்றுக்கொண்ட நாம் பயணித்த பயணங்கள் தான் அந்த பாதை. ஆம், கடவுள் நாம் பிறக்கும் போதே நிர்ணயித்த நிகழ்வின் நிதர்சன உண்மைதான் இந்த மன வலிமை. அவர்களுக்கு தகுந்த அவரவர்களுக்கு தகுந்த உடல் வலிமையைப் போல் மன வலிமையும் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். அதை நாம் எக்காரணத்தாலும் இழந்துவிடக்கூடாது. மன வலிமையை மட்டும் நாம் எதிர்கொள்ள தவறிவிட்டால் வாழ்வதற்கே பயப்படும் அளவில் மனதில் பயம் வந்து தொற்றிக்கொள்ளும். அஞ்சிய உள்ளம் அடுத்தடுத்த வேலையை செய்யாது. எழுந்து நடக்கவே முடியாமல் சோர்ந்து உன்னை தள்ளிவிட்டு படுக்கையில் வீழ்த்திவிடும். அதில் பயன் என்ன? நேர்கொண்ட பார்வையும் சீர்தூக்கிய தலையும் கலங்கமே இல்லாத மனதுடன் தெளிவான சிந்தனையும் பதற்றமோ பயமோ இல்லாத பக்குவமும் தன்னம்பிக்கை மட்டுமே தைரியமாக்கிக் கொண்டு வாழ வேண்டும். இறைவன் எப்படி தன் தேவைக்காக துன்பத்திலிருந்து நம்மை காக்க திடீரென விஸ்வரூபம் எடுப்பது போல நாம் நம்மை கம்பீரத்துடன் இருக்கவும் கஷ்டத்தில் பயணித்து துன்பத்தை கடக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும். தைரியம் இருந்தா சமுத்திரமும் காலளவுதான். படித்ததில் பிடித்தது. என்னை தேடி வரும் துன்பத்திடம் சிரித்து கொண்டே கேட்டேன், யாருக்கும் என்னை பிடிக்காமல் போக உனக்கு மட்டும் என்னை எப்படி பிடித்தது? அடிக்கடி வந்து சந்தித்து கொண்டே இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அந்த துன்பம் அதற்கு அந்த துன்பம் சொன்னது, நான் வரும்பொழுதெல்லாம் சோர்ந்து விடாமல் என்னை எதிர்த்து நின்றாயே, அந்த தைரியத்தை தான் நான் ரசிக்க வந்தேன் என்று சொன்னதாம் துன்பம். நாம் கடந்து வந்த பாதைகளும் சந்தித்த அவமானங்களின் மொத்த உருவம்தான் தைரியம். உடனே என் மனது சொன்னது, சரி துன்பமே, வா, என்னை பார்த்து ரசி. கூட கொஞ்ச நேரமோ அல்லது ஒரு நாள் இருந்து விட்டோ மொத்தமா ரசித்து விட்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் ஓடிவிடு. இப்படி அடிக்கடி வந்து என்னை தொந்தரவு செய்யாதே என என் உதடுகள் சொல்லியது மௌனமாக. ஒரு அழகான கதை. ஒரு அழகான அறிவான ஆற்றலான அரசன் ஒருவன் தன் இல்லத்தில் அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து துதித்து பூஜை செய்து கொண்டு இருந்தான். அப்போது அவனுடைய பூஜையை மனதார ஏற்றுக்கொண்ட அத்தனை லட்சுமிகளும் காட்சி தர அஷ்டலட்சுமிகளை பார்த்த மன்னன் மனதில் பூரிப்போடு நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு லட்சுமியின் காலை தொட்டு வணங்கும் போது, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் மகனே என்று சொன்னவுடன், நீங்கள் என் பூஜையை ஏற்று வந்ததே போதும் என்று சொல்லியபடியே ஏழு லட்சுமிகளையும் கடந்து எட்டாவதாக தைரிய லட்சுமியின் காலை தொட்டு வணங்கியவுடன் தைரிய லட்சுமியும், உனக்கு என்ன வரம் வேண்டும் சொல் மகனே, தருகின்றேன் என்றாள். தாயே, தைரிய லட்சுமியான நீங்கள் என்னுடனேயே இங்கு இருக்க வேண்டும், அதுவே எனக்கு போதும் என்றான். அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்முறுவலுடன் சிரிக்க தைரியலட்சுமி, அப்படியே ஆகட்டும் மகனே, உன் ஆசையை நான் நிறைவேற்றுகின்றேன் என சொல்லியபடியே நடந்து செல்ல, என்ன ஆச்சரியம், மற்ற ஏழு லட்சுமிகளும் தைரியலட்சுமியுடன் பின்தொடர்ந்து சென்று அங்கேயே தங்கிவிட்டனர். தைரியலட்சுமி இருக்கும் இடத்தில் மற்ற லட்சுமிகளும் குடியிருப்பார்கள் என்பது நம்பிக்கை. மன்னனின் விவேகமான அறிவும் அஷ்டலட்சுமிகளின் ஐஸ்வர்யமும் சுபீட்சமாக பெற்று சிறப்புடன் வாழ்ந்தான் என்பது கதையல்ல, உண்மை. துன்பத்தைக் கண்டு துவளாமல், வரும் சோதனைகளைக் கண்டு சோர்வடையாமல் மனதை வலிமையாக்கி தைரியத்துடன் வாழ்ந்தோம் என்றால் அந்த துன்பமே நம்மை கண்டு பயந்து ஓடிவிடும். மன வலிமை வேண்டும், அதைவிட மனதில் உறுதி வேண்டும். நன்றி.